ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நியூ இயரை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்தரை மணிக்கு எவ்வளோ க்ரௌடு இருக்கு பாருங்க.
கான்பிடண்டா இருங்க சார், நல்லதே நடக்கும் சார், வெற்றி நிச்சயம் சார்.
ஃபைனலி சிக்கிம்ல டே டூ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. நத்துலா பாஸ் அங்கே இருக்க அந்த லேக்கு, அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அந்த மந்திர்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஒரு ஆறு ஆறரை மணி போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளோட ரூமுக்கு வந்தோம். ரூமுக்கு வந்த உடனே ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு கரெக்டாக பத்து பத்தரை வந்து பார்த்தீங்கன்னா ஆகுது. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மால் ரோடுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நியூ இயரை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்தரை மணிக்கு எவ்வளோ க்ரௌடு இருக்குது பாருங்க. ஸோ உள்ளே போகிறோம். ஸோ எங்கே பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு ஸோ நியூ இயரை வந்து பார்த்தீங்கன்னா welcome பண்ணலாம். ஸோ வாங்க டேரெக்டாக உள்ளே போகலாம். நான் வந்துருமா ஒரு கோடி தானே
நைட் எட்டு மணிக்கு செக் பண்றோம்.
எட்டு மணி
பணக்காரனா இங்க இருந்து பறக்குறோம்.
கனவு கூட எதிர்பார்க்கக்கூடாது. அதெல்லாம் கடைசி நாள் ஏதோ வாங்கணும்னு ட்ரை பண்ணோம், அவ்வளோதான்.
One hour later.
இப்போ இந்த வாக்கிங் ஸ்ட்ரீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து வந்தோம். ஸோ எல்லாரும் அந்த ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காந்தி சிலை இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர க்ரௌடு இருக்குது. இங்கே கடைசி பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பாட் ஒன்று இருக்கும். ஸோ அந்த மாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்பிளே மாதிரி ஒன்று போட்டு வச்சுருந்தாங்க. மேபி அங்கே கூட்டம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்குறதுக்காக உள்ளே வந்தோம். ஸோ கூட்டம் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் ஸோ அங்கே ஃப்ரண்ட்டில் அந்த ஆரம்பிக்குது பார்த்தீங்கன்னா அந்த மால் ரோடு, ஸோ அந்த எம்ஜி ரோடு, அந்த இடத்துல தான் பயங்கரமான க்ரௌடு இருக்குது. ஸோ எப்படியும் அங்கேருந்து இங்கே வரைக்கும் நடந்து வந்தாச்சு. திரும்ப எந்த இடத்துல பயங்கர க்ரௌடு அதிகமாக இருக்கோ ஸோ அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணலாம். ரெண்டு மூணு கடை ஓப்பனில் இருக்குது. ஓப்பனில் இருந்துச்சு அப்படின்னா நேராக போயிட்டு கேக் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கலாம். ஸோ வாங்க கேக் வாங்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நியூ இயரை வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி செலிப்ரேட் பண்ணுறோம்.
கண்டிப்பா
குளிர் இல்லை, பரவாயில்ல.
கண்டிப்பா.
குளிர் இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
போன நியூ இயர்லாம் முடியல, தாக்கு பிடிக்க முடியல.
என்னம்மா அப்புறம் நியூ இயர் தான் வாங்கலாம்.
அதான் தெரியல மாப்பிள்ள. நானும் வந்து யூனிக்கா கேட்குறாரு இருக்கலாம்.
ஒரே நல்லா இருந்திருக்குமோ? காய்ஸ் ஒரு கேக், ஒரே ஒரு கேக் மட்டும் இருந்துச்சு. ரெண்டு கேக் இருந்துச்சு. ஒன்று ஆடுறான், ஒன்று மட்டும் இருந்துச்சு. அதை ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். ரொம்ப வருஷமாக மச்சான் வந்து நியூ இயருக்கு வந்து கேக் வெட்டணும் கேக் வெட்டணும் கேக் வெட்டணும் கேட்டா எனக்கு வெட்டணும் மேடம். அப்புறம் என்னடா கால் எங்கே வெட்டணும் ஞாபகம் இருக்கா?
கேக்கு வெட்டணும். ஆ எங்க பெங்களூர்ல வெட்டணும் சொல்ற?
எங்க பெங்களூர்ல சொல்ல, இதுல வெட்டம் பாரு, வெட்டணும் பாரு, வைசாக்ல வெட்டணும்.
ஆ ஆ ரியாஸ் வந்தான், அவன் வேற மாதிரி இருந்துச்சு.
ஆ முன்னாடி இருமா காய்ஸ், இந்த லைட்டிங்லாம் வேற மாதிரி இருக்கு. நேற்றும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. இன்னைக்கு நியூ இயர் அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கு. ஸோ செம்ம க்ரௌடு. எல்லாரும் இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்குது. எல்லாரும் ஒரே இடத்துல கூடுவாங்களா என்ன அப்படின்ட்டு தெரில. காந்தி சிலை இங்கே இருக்குது. அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிட்டு இருக்கோம். ஸோ எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிற்கலாம், கேக் வெட்டலாம், செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு தெரில. மாப்பிள்ள வா, நான் உன்னை எடுத்து கூப்பிட்டு போகிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு.
எங்க?
மாப்பிள்ள கத்துறானுங்க, வா சீக்கிரம் போலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேங்கே வந்து பாத்தீங்கன்னா மாஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இங்கே அசம்பிள் ஆகிறதுக்கு ஒரு இடம் இல்லை அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே டவுட்டாக இருந்துச்சு. நாங்கள் வந்து அந்த காஷ்மீர்லாம் போகும்போது அந்த கிளாக் டவர்னு ஒன்று இருந்துச்சு, ஒரு கடிகாரம் மாதிரி ஒன்று இருந்துச்சு. ஸோ அதனால அந்த இடத்துல எல்லாரும் ஒரே இடத்துல அசம்பிள் ஆனாங்க. இங்கே அசம்பிள் ஆகிறதுக்கு இடமே வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. அங்கங்கே திட்டு திட்டா வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து அசம்பிள் ஆகிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல ஒரு கேங்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சாங்கை போட்டு அந்த இடத்துல க்ரௌடை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பிட்டாங்க. வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த காந்தி சிலை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா வைப் பண்ணுறாங்க. ஸோ ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கதை வந்து பார்த்தீங்கன்னா தோணுது.
இதுக்குள்ள நாங்கள் ஒரு பத்தரை மணிக்கு வரும்போது தனியாக ஒருத்தர் மட்டும் பைத்தியம் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டு இருந்தாரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒட்டு மொத்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் அந்த ஒரு முக்கியமான ஒரு கதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நான் ஒரு இடத்துல பார்த்துருக்கணும், படிச்சிருக்கேன்னா சரியா ஞாபகம் இல்லை. எல்லாரும் கேங்காக இருக்கிற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆள் மட்டும் ரொம்ப வியர்டாக வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல இருக்க சுற்றி இருக்க மொத்த பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என்னடா இவன் பைத்தியக்கார மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருந்தாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா யாரை பற்றியும் கவலைப்படாமல் அந்த இடத்துல எனக்கு பிடிச்சிருக்கு நான் ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் ஆடிக்கிட்டே இருந்திருக்காரு. ஸோ அவர் ஆடுறதை பார்த்து எல்லாரும் வியர்டாக பார்த்துருக்காங்களே தவிர அதுலேருந்து ஒரே ஒரு ஆள், ரெண்டாவது ஒரு ஆள் போயிட்டு ஸோ மனுஷன் தனியாக ஆடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆடுறாரு. ஆட ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களா ஒவ்வொருத்தவங்களா வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆட ஆரம்பிச்சு ஒட்டுமொத்த பேரும் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் உட்காந்து பார்த்தாங்க பார்த்தீங்கன்னா என்னடா பைத்தியம் மாரி ஆடுறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வியர்டாக தெரிஞ்சாங்க. அதுக்கப்புறம் வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பேரும் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடினாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு கதை தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தோணுது. ஸோ ஒரு இடத்துல நமக்கு பிடிச்சது அப்படின்னா நம்ம செய்கிற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக பண்ணோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த விஷயத்தை பண்ணுவாங்க. குறிப்பாக ரெண்டாவதாக ஒரு பர்சன் வந்து அவருக்கு இணையாக அவரு கூட டான்ஸ் ஆடுறாரு பார்த்தீங்களா. ஸோ அது அந்த தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஞாபகத்தில் வருது. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டு இருக்காங்க. ஒரு ஆள் ஆடின இடத்துல இன்னைக்கு ஒட்டு மொத்த கூட்டமும் போயிட்டு அங்கே ஆடிட்டு இருக்கு. உண்மையிலே செமையா இருக்கு. நாங்களும் போக போகிறோம், அங்கே வெயிட் பண்ண போகிறோம். இன்னும் ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ வாங்க மாஸ் பண்ணலாம்.
Happy New Year. Welcome to two thousand twenty-six.
தூக்கி போடலாம்.
Happy new year, happy new year. அவனை கத்தாம இருந்தா பிரச்சனை, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கானுங்க.
One hour later.
ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. நியூ இயர் செலப்ரேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ரெண்டு மூணு தமிழ் பீப்புளே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம். கேக்லாம் வெட்டி முடிச்சாச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ஸோ இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்ல வருஷமாக அமைய வாழ்த்துக்கள். உங்கள் எல்லாருக்கும் one more time happy new year. So இந்த வருஷம் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வருஷமாக இருக்கும், நல்லாயிருக்கும், நம்புவோம். அதானே வாழ்க்கை கைஸ். இதோட வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோவை முடிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட நைட்டு ஒரு பன்னெண்டரை ஒரு மணி ஆக போகுது. இங்கேருந்து ரூம் போயிட்டு ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு நாளைக்கு ஒரு பெரிய பிளானே வந்து பார்த்தீங்கன்னா போட்டு வச்சுருப்போம். ஸோ நாளைக்கு என்ன அப்படின்றத ஸோ சிக்கிமோட டே த்ரீயில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம்.